கடவுளே நாட்டை ஆண்டாலும் நீங்க உழைச்சிதான் சாப்பிடணுமே தவிர சும்மா வாயில கொண்டாந்து ஊட்ட மாட்டான் யாரும். அங்கே உழைத்தாலும் சாப்பிட முடியாது, ஓரளவிற்குத்தான் சாப்பிடலாம். நீங்க உழைத்து நன்றாக நீங்கள் சாப்பிட்டு இருக்கிறீர்கள். ஆகையினாலே எந்த காரணத்தை மட்டும் அந்த எண்ணத்திலே தமிழகத்துக்கு வந்துவிடலாம் என்று யாரும் கருதி தவறி வந்துவிடப் போகிறீர்கள். அது வந்தவனையெல்லாம் வாழ வைக்கும் தமிழ்நாடு, அது எங்களுக்கு தெரியும். வந்தவனெல்லாம் யார எங்கெங்க உதைச்சு அனுப்புறாங்களோ அவனெல்லாம் வாழ வைப்போம், அவ்வளவுதான். நீங்க வந்தா அப்புறம் நாங்க அது நல்லா இருக்காது, நல்லா இருக்கிறவங்களாம் வரக்கூடாது. எனக்கு பொறாமையா இருக்குது உங்களெல்லாம் பார்த்து. இவ்வளவு நல்ல நாட்டுல.